அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் முஹிப்புர் ரசூல் என்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். புனிதமிக்க இஸ்லாமிய ஹிஜ்ரியினுடைய துவக்கம் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு. ஹிஜ்ரியினுடைய துவக்கமான ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் நாள் இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில தினங்களில் துவங்கப்பட இருக்கிறது. இந்த ஹிஜ்ரியினுடைய சில சிந்தனைகளை நாம் நம்முடைய நினைவில் நிறுத்திக் கொள்வோம். புனிதமிக்க மக்கமா நகரத்தில் இருந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபித்தோழர்களும் மக்கா குறைஷிகளுடைய கொடுமைகள் தாங்க முடியாமல் மக்கமா நகரத்திலிருந்து புனிதமான மதீனா நகரை நோக்கி நகர்ந்த புறப்பட்ட இடம்பெயர்ந்த நிகழ்வுக்குத்தான் இஸ்லாமிய வரலாற்றில் ஹிஜ்ரி என்று அடையாளப்படுத்துகிறார்கள். இந்த ஹிஜ்ரியினுடைய அடையாளம் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் மிக மிக முக்கியமான ஓர் அடையாளமாகும். குறிப்பாக இந்த ஹிஜ்ரியினுடைய துவக்கத்தில் இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கிற நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இந்த புனிதமிக்க இந்த முஹர்ரம் மாதத்திலே தான் பல நபிமார்களையும் இறை நேசர்களையும் நல்லோர்களையும் அல்லாஹ் அந்த சோதனைகளிலிருந்து காப்பாற்றப்பட்ட மாதம் இந்த முஹர்ரம் மாதம். வரலாற்றில் மிக பிரசித்தி பெற்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரப்பிள்ளையான ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட கர்பலாவில் வைத்து மிக கோரமாக கொலை செய்யப்பட்ட மாதம் இந்த முஹர்ரமனுடைய மாதம். இந்த முஹர்ரம் மாதத்தை பொறுத்தவரை அல்லாஹ் நமக்கு பெரும் வெற்றிகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுக்க கொடுத்த வெற்றியினுடைய நாட்கள் இந்த முஹர்ரமனுடைய பிறை பத்து ஆஷுராவுடைய நாள் என்று மார்க்கம் நமக்கு வரலாறு சொல்லித் தருகிறது. இந்த முஹர்ரம் மாதத்தை பொறுத்தவரை இஸ்லாமிய சொந்தங்கள் புத்தாண்டை கொண்டாடுவதோ, இதை பட்டாசு வெடித்து இதை பெரும் திருவிழாவாக இதை மாற்றுவதோ அல்லது புத்தாடைகள் அணிந்து மாற்றார்களுடைய கலாச்சாரத்தை போல அதை கொண்டாடுவதோ இவைகளையெல்லாம் தவிர்த்து இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கிற நாம் இது போன்ற முஹர்ரமனுடைய ஆண்டினுடைய முதல் நாளில் நாம் அல்லாஹுவின் பக்கம் ஒவ்வொரு நாளும் நெருங்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு வருடமும் நமக்கு கழிந்து நாம் கபரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற சிந்தனை தான் இது போன்ற முஹர்ரமனுடைய ஹிஜ்ரியினுடைய ஆரம்ப நாட்களில் நாம் நினைவில் வைக்க வேண்டியது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடினமான சோதனைகளிலிருந்து, மக்கத்து கொடுமைகளிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனமா நகரை நோக்கி புனிதமிக்க பயணம் மேற்கொண்டதன் அடிப்படையில் இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லித் தருகிறார்கள், இந்த ஹிஜ்ரி பயணம்தான் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான திருப்பு முனை என்று அடையாளப்படுத்துகிறார்கள். மக்கமா நகரில் இருந்தவரை முன்னூறிலிருந்து நானூறு சஹாபாக்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றார்கள், ஏற்க முடிந்தது. ஆனால் பிற்காலத்தில் ஹிஜ்ரத்திற்கு பின்னால் மதீனமா நகரத்திற்கு சென்றதற்கு பின்னால் ஆயிரக்கணக்கான அல்ல லட்சக்கணக்கான சஹாபாக்களை கடைசி பத்து ஆண்டுகளில் பெருமானார் இருந்த அந்த மதீனமா நகரத்தினுடைய பத்தாண்டுகளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்களை பெருமானார் உருவாக்க முடிந்ததற்கு மிக முக்கியமான காரணம் இந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணம். இதனால் தான் வரலாற்று ஆசிரியர்கள் இஸ்லாத்தினுடைய ஆரம்பம் எது என்று அவர்கள் ஆய்வு செய்த போது சஹாபாக்கள் பெருமானாருடைய பிறப்பை இஸ்லாமிய துவக்கமாக வைக்கலாம் என்று சொல்ல, இன்னும் சிலர் வேண்டாம், பெருமானாருடைய நுபுவத்தினுடைய அந்த காலத்தை முதல் முதலாக வஹி இறங்கியது அந்த காலத்தை இஸ்லாத்தினுடைய துவக்கமாக வைக்கலாம் என்று யோசனை சொன்னபோது சபையிலிருந்து அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான் மக்கமா நகரத்திலிருந்து மதீனமா நகரத்திற்கு செல்லக்கூடிய அந்த ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தை இஸ்லாமிய முதல் ஆண்டாக கணிக்கலாம் என்ற ஆலோசனை வழங்கி சிறப்பான முறையில் அவர்கள் சொன்ன யோசனை தான் கியாமத்து நாள் வரையிலும் இந்த ஹிஜ்ரத்தினுடைய கணக்கு துவங்குகிறது. யதார்த்தம் என்னவென்றால், ஆச்சரியம் என்னவென்றால், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உருவாக்கிய பல முக்கியமான விஷயங்களில் அவர்கள் கொண்டு வந்த ஒரு விஷயம்தான் இந்த ஹிஜ்ரத்தினுடைய இந்த வரலாறு. பெருமானாருடைய காலத்தில் இந்த ஹிஜ்ரத்தினுடைய கணக்கு இல்லை. அதற்கடுத்து வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலானுடைய காலத்தில் இந்த ஹிஜ்ரத் இல்லை. அதற்கு பிறகு வந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பல இந்த மார்க்கத்திற்கு பல சீர்திருத்தங்களை மார்க்கம் அனுமதித்த வகையில் பல செய்திகளை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த அடிப்படையிலே தான் இந்த ஹிஜ்ரி என்கிற ஒரு நிகழ்வு உண்டாக்கப்பட்டது. பொதுவாகவே இஸ்லாமிய புத்தாண்டு என்பது நாம் அதை கொண்டாடுவதல்ல. யதார்த்தம் ஒவ்வொரு நாளும் இஸ்லாத்தை பொறுத்தவரை நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கிறது. ஆச்சரியம் என்னவென்றால், இஸ்லாம் துவங்கிய காலம் முதல் இதுகாலம் வரையிலும் இஸ்லாமிய மார்க்கத்தில் இறங்கு வரிசை என்பது கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்தவரை அது ஏறும் வரிசைதான். இஸ்லாத்தை பொறுத்தவரை அது உண்டான நாளிலிருந்து அது கியாமத்து நாள் வரையிலும் இஸ்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கும், அது வளர்ந்து கொண்டே இருக்கும், வெற்றி அடைந்து கொண்டே இருக்கும். வெளிப்படையில் அது ஒரு சில தோல்விகளைப் போல பலகீனத்தை போல தெரிந்தாலும் அதற்கு பின்னால் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த அடிப்படையில் புனிதமிக்க ஹிஜ்ரத் துவங்குகிற இந்த நன்னாட்களில் நாம் இஸ்லாமிய வரலாற்றை இந்த ஹிஜ்ரத்தின் வழியாக சஹாபாக்கள் எப்படியெல்லாம் மக்கமா நகரத்தில் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள், அந்த சோதனைக்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றியை அடைந்து மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய வரலாற்றை நினைவு கூறுவதுதான் இந்த ஹிஜ்ரத்தினுடைய மிக முக்கியமான வரலாற்று படிப்பினை. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹுவிற்காக வேண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா சிரமத்திற்கு பிறகும் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறான். குரானில் அல்லாஹ் ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக சிரமத்திற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி இருக்கிறது, லேசு இருக்கிறது என்று சொல்வதைப் போல ஒவ்வொரு நாட்களும் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை அல்லாஹ் ரசூலினுடைய அந்த வழிகாட்டுதலோடு நாம் அதை சந்திக்கிற போது அல்லாஹ் நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அதிலும் குறிப்பாக புனிதமிக்க இது போன்ற ஹிஜ்ரத்தினுடைய துவக்க காலத்தில் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய பிர பிரத்யேகமான நமக்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிற வருடத்தினுடைய ஆரம்பத்தில் ஓதுகிற துவாக்களையும் அல்லாஹ்விடத்திலே ஓதி, அதே போல கடந்த காலங்களில் ஏற்பட்ட எல்லா சோதனைகளில் இருந்தும் யா அல்லாஹ் எப்படி நபிமார்களை இந்த முஹர்ரம் மாதத்தில் நீ அவர்களை நீ வெற்றி தந்தாயோ அதுபோல எங்களுடைய வாழ்விலேயும் யா அல்லாஹ் எல்லா வகையான சோதனைகளில் இருந்தும் எங்களுக்கு நீ வெற்றியை தா. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலக மக்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த ஹிஜ்ரத்தின் வழியாக அல்லாஹ் முழு சந்தோஷங்களையும் எல்லா வகையான சோதனைகளிலிருந்து அல்லாஹ் இந்த சமுதாயத்தை காத்து வரும் நாட்களில் சந்தோஷமான ஒற்றுமையாக இஸ்லாத்தினுடைய ஐக்கியத்தை அல்லாஹ் வழங்கி நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வ பாக்கியங்களையும் பெற்று இந்த வரும் ஆண்டுகளில் சிறப்பான முறையில் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிற நல்ல நசீபை பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நமக்கு எல்லோருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. இந்த யூடியூப் சேனலின் வழியாக, முஹிப்புர் ரசூல் என்கிற யூடியூப் சேனலின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த புத்தாண்டின் விசேஷமான ரஹ்மத்துகளை பரக்கத்துகளை நம் யாவருக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.